அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவு. வாழ்நாள் முழுவதும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான பதிவு. அதாவது அல்ல அல்ல குறையாத அளவுக்கு பணம் உங்களிடம் சேர்றதுக்கும், நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தோட நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோட வாழக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்ததோ தெரியாது. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். உங்களுடைய கையில் 24 மணி நேரமும் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் உங்களை தேடி வரும். நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். அதாவது ஒரு அவசர சூழ்நிலைக்காக நீங்கள் ஏதாவது ஒரு பணம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா அந்த பணமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டையும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி எண்ணெயுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீபத்தில் பாருங்கள், காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றிய எண்ணெயில் வராகி எண்ணெயுடைய முகம் எந்த அளவுக்கு தத்ரூபமாக தெரியுறாங்க பாருங்கள். இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. ஒரு சகோதரி வீட்டில் நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை வழிபடும்போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்கம்மா. சூப்பர் சிஸ்டர், என்னால் நம்பவே முடியல. ஒரு கஷ்டமான டைமில் நான் இருந்தேன். நான் லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் 2 டேஸாக. ஆனால் அது ஓகே ஆகலை. இன்றைக்கி காலையில் தான் இந்த வீடியோவை பார்த்தேன். உடனே இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி சொன்னேன். நம்பவே முடியலக்கா, அந்த லோன் ஓகே ஆகி அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு வந்துடுச்சு. அதுவும் 1 ஹவரில். ரொம்ப ஹாப்பி அக்கா, ரொம்ப நன்றி அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொரு சகோதரியும் சொல்லியிருக்காங்க, இந்த வார்த்தையை சொன்ன 10 நாட்களில் எனக்கு வந்து 3 லட்சம் பணம் கிடைத்தது, நன்றி சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு சகோதரியுமே அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்கீங்க. ஆனால் எந்த வேர்டு சொன்னீங்க, எந்த சுவிட்ச் வேர்டு சொன்னீங்கன்னு சொல்லலை. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா. ஆனால் நம்ம சேனலில் சொன்ன சுவிட்ச் வேர்டை சொன்னதுனால இவங்களுக்கு இவங்களுடைய பிரார்த்தனை, இவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்ம சேனலில் சொல்கிறது நிறைய பணத்தை பற்றிய சுவிட்ச் வேர்டு, மிராக்கல் நம்பர், மந்திரம், இதை நிறைய நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நம்பிக்கையோடு நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள், இல்லை நோட்டில் எழுதி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். இதே போல் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்ஜென்ட்டான சூழ்நிலையில் பணம் தேவைப்படுது. 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு மாறுதல் ஏற்பட்டு, அதாவது பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், பதவி உயர்வு, இல்லை வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆகும். இது போல் ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். கையில் ஒரு ரூபா கூட பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே உங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு பார்க்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா 50,000, 1 லட்சம், 2 லட்சம் பணம் தேவைப்படுது, அதற்காகவும் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லலாம். இல்லை உங்கள் கையில் எப்பொழுதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கணும், 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்றதுக்காகவும் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லலாம். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி, இதுவும் பணத்திற்காக தான். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் வறுமையாக இருக்குது, எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, எதை தொட்டாலும் தோல்வியாக இருக்குது, பிஸ்னஸ் நல்லா போகலை, வேலை கிடைக்கல, இது போல் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? மகாலட்சுமி கடாட்சம் இல்லாத இருக்கிறனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும், பணம் எப்பொழுதுமே உங்கள் கையில் தங்க வேண்டும், இருக்க வேண்டும், பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படணும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை டெய்லியுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதாவது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் சுத்தமான ரோஸ் வாட்டர் பன்னீர் இருக்குது பாருங்கள், அதை ஒரே ஒரு சொட்டு இல்லை 2 சொட்டு அந்த தண்ணீரில் விட்டுடுங்க. விட்டுட்டு பன்னீர் ரோஸ் உங்களுக்கு கிடச்சிதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களுக்கு பன்னீர் ரோஸ் இல்லைன்னா வேறு எந்த ஒரு ரோஸ், அதாவது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா பூ இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அந்த பூவிலேருந்து 6 இதழை மட்டும் எடுத்துக்கோங்க. 6 இதழை எடுத்து அந்த தண்ணீரில் போட்டுடுங்க. சப்போஸ் ரோஸு கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி பூ கிடைச்சாலும் ஓகே தான். முதல் ஆப்ஷன் வந்து ரோஸு, பன்னீர் ரோஸு கிடைச்சா எடுத்துக்கோங்க. அதுலேருந்து 6 இதழ் எடுத்து போட்டுக்கோங்க. ரோஸு கிடைச்சா ரோஸோட இதழ் 6 போட்டுக்கோங்க. ரோஸு கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி பூவோட இதழ்கள் 6 எடுத்து அந்த தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை 2 கையிலையும் வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்து ஸ்ட்ரீம் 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 ஸ்ட்ரீம்னு ஒரு 5 நிமிஷம் மட்டும் சொல்லுங்கள். சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள், வறுமை விலக வேண்டும், செல்வ நிலை உயர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், தொழில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி, நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழ வேண்டும், இதெல்லாம் நீங்கள் அந்த தண்ணியை பார்த்து சொல்லிவிட்டு அந்த தண்ணியை உங்கள் பக்கத்தில், அதாவது உங்கள் தலைக்கு பக்கத்தில் அந்த தண்ணியை வச்சு ஏதாவது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு மவுத் வாஷ் பண்ணிட்டு வந்து அந்த தண்ணியை பார்த்து திருப்பி ஒரு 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 11 முறை ஸ்ட்ரீம் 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 சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. அவ்வளோதான். இதே போல் கண்டினியூவாக ஒரு 45 நாட்களுக்கு செஞ்சுட்டே வாங்க. அதுக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் பண வரவில் அதிரடி மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூட்சம வழிபாடு. இதை மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாதவிடாய் காலம் வந்துச்சுன்னா அந்த 3 நாட்களில் வந்து விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுத்தமாக இருக்கிற அப்போ மட்டும் செஞ்சுக்கோங்க, சுத்தம் இல்லாதப்ப இதை நீங்கள் செய்ய வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட அமௌண்ட், அதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கணும், இல்லை 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் ஏதாவது ஒரு வழியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்லும்போது நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். 24 ஹவர்ஸும் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் உங்கள் கையில் தங்கி கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சுவிட்ச் word fine divine magic 199621147. கொஞ்சம் கேப் விட்டுட்டு 1176 அப்படின்ற இந்த வார்த்தையை சொல்லுங்கள். எழுதவும் செய்யலாம். ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென் இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் ஃபைன் டிவைன் மேஜிக் 199621147, கொஞ்சம் கேப் விட்டுட்டு 1176 அப்படின்ற இந்த நம்பரையும் எழுதுங்க. இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லிக்கொண்டே இதில் எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் சொல்லவும் செய்யலாம், எழுதலாம். இதே போல் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். இதை சொல்ல சொல்ல பணம் உங்களை தேடி வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். முக்கியமாக நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா நிச்சயம் நீங்கள் நினைத்தது அனைத்தும் சாத்தியமாகும். இந்த சுவிட்ச் வேர்டை சொன்ன சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவர் 2 ஹவருக்குள்ளே அவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு 2-3 நாட்கள் ஆகலாம், கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் கிடைக்காமல் போகாது. அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.